யமா நர்ஸ், நாம கொடுத்த மருந்து கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்யுதுன்னு நினைக்கேன்.
யாரு தாத்தா நீங்க? தலையில டார்ச் லைட் மாட்டிருக்கியோ? இங்க பாருமா, டாக்டர் கிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாது. மறுபடியும் இப்படி பேசினா பிறகு ஊசி குத்தி விட்டுருவோம் பாத்துக்க. ஊசி எல்லாம் குத்தாதிய நர்சக்கா, நான் அமைதியாவே இருந்துக்கிறேன்.
அம்மா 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 அம்மா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகல இல்ல, நாங்க பயந்தே போயிட்டோம்மா.
ஆ, எனக்கு ஒண்ணும் இல்ல சித்தி, நான் நல்லா தான் இருக்கேன்.
சித்தியா?
அடடே பெரியம்மா, நீங்களும் வந்திருக்கீங்களா?
பெரியம்மாவா நானா? டாக்டர் டாக்டர், எங்க அம்மாக்கு என்னாச்சு டாக்டர்?
அது அது வந்து
உண்மைய சொல்லுங்க டாக்டர், எங்க அம்மாக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி விசித்திரமா பேசுறவன்?
<laughs> அது ஒண்ணும் இல்ல கண்ணு, நான் கொடுத்த மருந்தோட சைடு எஃபெக்ட்னால உங்க அம்மா அஞ்சு வயசு குழந்தையா மாறிட்டாவ.
என்ன டாக்டர், எங்க அம்மைய காப்பாத்துற காப்பாத்துறன்னு சொல்லி அஞ்சு வயசு குழந்தையா மாத்திட்டியே.
ஏய் பாப்பா, படுத்த படுக்கையா இருந்த உங்க அம்மைய கஷ்டப்பட்டு டாக்டர் காப்பாத்திருக்காவ, நீ அவரையே எதிர்த்து பேசுறியா?
கவலைப்படாத பாப்பா, நான் கொடுத்த மருந்த இன்னும் ஒரு வாரத்துக்கு சேர்த்து கொடு. உங்க அம்மா பழசெல்லாம் ஞாபகம் வந்து பழைய மாதிரியே மாறிடுவாவோ.
அப்போ அது வரைக்கும்
அது வரைக்கும் குழந்தையா மாறின உங்க அம்மைய நீங்க ரெண்டு பேரும் தான் பத்திரமா பாத்துக்கணும்.
இன்னும் ஒரு வாரம் பத்திரமா பாத்துக்கணுமா?
ம், ஆமா பெரியம்மா, என்ன பத்திரமா பாத்துக்கங்க.
அம்மா, மூடுசாமி கடையில இருந்து பொரி உருண்டை கூட வாங்கி தரேன். ஆனா தயவு செஞ்சு என்ன மறுபடியும் பெரியம்மான்னு மட்டும் சொல்லாதம்மா, முடியல.
பிள்ளைகளா, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். உங்க அம்மா குழந்தையா மாறிட்டாவங்கிற விஷயத்த ரொம்ப ரொம்ப ரகசியமா வச்சுக்கங்க. வேற யாருக்காச்சும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா குழந்தைய கடத்துற மாதிரி உங்க அம்மைய கடத்திட்டு போய் பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுருவாவ.
ம், ஆமா சித்தி, பூச்சாண்டி என்ன கடத்திட்டு போயிட போறா, என்ன பத்திரமா பாத்துக்கோங்க.
எது பூச்சாண்டியா?
ஆ, சடுகுடு வண்டி, பொள்ளாச்சி வண்டி, சோப்பா மேல போவது சோப்பா வண்டி. அம்மா அம்மா, அடடே வாங்க சித்தி, நீங்களும் வந்து வண்டியில யாருங்க, நாம பொள்ளாச்சிக்கு போவோம். அம்மா, இந்த வண்டியில ஏறி உட்கார்ந்தா பொள்ளாச்சி இல்லம்மா, எலும்பு உடைச்சி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
ஏமா அத விடுங்கம்மா, ஒரு வாரமா இட்லியே சாப்பிட்டு நாக்கெல்லாம் வறண்டு போச்சுமா. இன்னைக்கு நைட்டு நாம தோசை சாப்பிடலாம்.
தோசையா? தோசை வேண்டாம், இன்னைக்கு நாம எல்லாரும் நூடுல்ஸ் சாப்பிடுவோம்.
நூடுல்ஸா?
நெசமாவா? யப்பா, நெசமாதான் சொல்றீங்களா? இன்னைக்கு நைட் நூடுல்ஸ் தானா?
ம் ஆமா பெரியம்மா, இன்னைக்கு நைட்டு நூடுல்ஸே சாப்பிடுவோம். எங்க எல்லாத்துக்கும் நீங்களே சமைச்சு கொண்டாங்க.
நான் சமைக்கணுமா? யம்மா, என்னம்மா சொல்றீங்க? எனக்கு சுடு தண்ணியே வைக்க தெரியாது, நான் என்னடிமா நூடுல்ஸ் சமைப்பேன்? சரியா போச்சு. யம்மா, அப்ப உங்களுக்கு சமைக்கிறது மறந்து போச்சாம்மா? சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுதே. அப்படின்னா இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பிடுறது?
பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம்.
வேற வழி இல்ல, அப்ப இன்னைக்கு பேரிச்சம்பழம் தானா? ஓ my God.
Ah boom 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 boom.
Aunty, உங்களை நம்பிதான் எங்க அம்மைய விட்டுட்டு போறோம், பத்திரமா பாத்துக்கங்க.
ஆ சரி பிள்ளைகளா, நான் உங்க அம்மைய பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா உங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வாங்க மக்கா.
சரி ஆண்டி, ஸ்கூல் முடிஞ்சதும் சந்திப்போம்.
ம் சரி பிள்ளைகளா, பத்திரமா போயிட்டு வாங்க. பெரியம்மா, சித்தி, வர்றப்போ குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் மறக்காம வாங்கிட்டு வாங்க.
பாவம், எப்படி இருந்த பத்திரகாளி அக்கா இப்படி ஆயிட்டாவ.
ஆ பூம் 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 பூம்.
யா சுக்கி, டாக்டர் என்னப்பா சொன்னாவ?
எடி பூமாரி, எங்க அம்மா இன்னும் ஒரு வாரம் குழந்தையா தான் இருப்பாவளா? இத ஒரு வாரமா எங்க அம்மைய பத்திரமா பாத்துக்கணும்.
குரங்கு கூட்டல் பொம்மை ஈக்குவல் டு குரங்கு பொம்மை. குரங்கு கூட்டல் பொம்மை ஈக்குவல் டு குரங்கு பொம்மை.
யா குரங்கு பாபா என்ன என்னையே உத்து பாத்துட்டு இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சோகமா இருக்கீங்க? உங்களுக்கு தெரியுமா, மனித பிறவிலேயே ஜாலியா இருக்கிற பருவம் குழந்தை பருவம் தான். அங்க பாருங்க, எங்க தாத்தா பல்லு போன வயசுலயும் பல பலன்னு சிரிச்சிட்டு இருக்காவ. ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் குழந்தையா இருந்து சேட்டை குறும்புன்னு எல்லாமே பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இப்ப என்ன, உங்க அம்மா குழந்தையா மாறிட்டாவ, அவ்வளவுதானே? உங்க அம்மா நீ குழந்தையா இருக்கிறப்போ எப்படி பத்திரமா பார்த்தாவளோ அதே மாதிரி நீயும் உங்க அம்மைய பத்திரமா பாத்துக்கணும். கவலையே படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க அம்மா ஒரு வாரத்துல பழையபடி மாறிடுவாவ. ஏழை மாறா, பரவாயில்ல, பேய்கிட்ட அடிதான் வாங்க தெரியும்னு பார்த்தா இந்த மாதிரி ஆறுதலாவும் பேசுவியா?
கவலைப்படாதீங்கம்மா, உங்களை பத்திரமா பாத்துப்பேன்.
பிள்ளைகளா ஸ்கூல் முடிஞ்சிட்டு எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க. பெரியம்மா நீங்க ரொம்ப நல்லா விளையாட்டு விளையாடுறியோ. பெரியம்மா நாம இந்த விளையாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவோம். சரிப்பா, ஓகே டன். கவலைப்படாத பாப்பா, உங்க அம்மா இன்னும் ஒரு வாரத்துல சரியாயிருவாவ. ம். பெரியம்மா சித்தி நீங்க ரெண்டு பேரும் என்ன பத்திரமா பாத்திருக்கிறீங்க. ஏம்மா don't worry மா, in one week you will be all right. பெரியம்மா எனக்கு டூக்கம் டூக்கமா வருது, யாதாச்சும் கதை சொல்லுங்க பெரியம்மா. ஏ என்ன கதை சொல்லலாம்? ஆ, ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாவளா. அப்போ ஒரு காக்கா வந்து மரத்துல வந்து உட்கார்ந்துச்சா. அப்புறம் பாட்டி சுட்ட வடைய ஒரு காக்கா தூக்கிட்டு போச்சா. அப்படின்னு ஒரு நரி வந்துச்சா. அந்த நரி கிட்ட, பாஸ் அந்த டுன்டு ஆன்ட்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டா பாஸ். டுன்டு ஆன்ட்டி
எட்டி சிக்கி அம்மைய பாரு, கதை சொன்னதும் நல்லா தூங்குறவ.